வணக்கம் அன்பு நேயர்களே. ஆம், ஒரு மாதிரியா மீண்டும் ஒரு யுத்த நிறுத்தத்துக்கு, ஒரு போர் நிறுத்தத்துக்குள் இரு நாடுகளும் ஒப்புக்கொண்டிருக்கின்றது. அதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். யுத்தம் மிக கொடுமையிலும் கொடுமை என்று சொல்லும் அளவுக்கு யுத்தம் பரவிருந்த நேரத்தில் உண்மையிலே ரம்ஸ் மாமுக்கு நன்றி தெரிவிக்கணும். அது எல்லாற்றும் விட ரஷ்ய அதிபர் புடின் அவர்கள் தான் மிக அதிகமாக இந்த ஒரு பேச்சுவார்த்தைகள் ஈடுபட்டார். புடின் அவர்கள் ஒருபோதும் இந்த யுத்தத்தை விரும்பவில்லை. அதை விளங்கிக் கொள்ளுங்க. நண்பேண்டா என்ற வகையில் ஈரானை காப்பாற்ற வேண்டும் என்ற வகையில அவர் ஆயுத பலம், அவருடைய படைப்பலமும் கொடுத்திருக்கின்றார். இது வெளிவந்துச்சோ எங்க பார்த்தீங்களோ பார்க்க போறீங்களோ எனக்கு தெரியல. எமக்கு கிடைத்த மிகப்பெரிய உயர் தகவல்களின் அடிப்படையில் ஆஹ் சீனா ஆயுதம் கொடுத்திருக்கின்றது, தேவையான ஆயுதங்களை. அப்புறம் ஆஹ் ஏற்கனவே கொடுக்கப்பட்டதான் பேரு தான் இவங்க இருக்கலாம். நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், எனது இந்த ஹைபர், இந்த ஹைபர் தான் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி ஒரு சமாதான வேட்டைக்குள் கொண்டு நாங்கள் ஒரு விடயத்தை எந்த இடத்துல பதிவு செஞ்சுக்க தெரியல. அமெரிக்க அதிபர் ரம் அவர்கள் உண்மையிலே சமாதானத்தை விரும்புகின்றார். இது யாருக்கு தெரியும்? நீங்கள் நன்றாக அவரை அவரை அடிகோடிட்டு பார்க்கின்ற போது மக்களுக்கு அதை புரிய போன. இப்ப எல்லாரும் திட்டுறீங்க ரம்முக்கு. நான் சும்மா நாம நம்ம ஒரு பெருசுக்காக தான் மாம்சங்கிறோம். ரம்ஸ் உண்மையிலே அவருக்கு பை, அதாவது இலங்கையில இப்படி எடுத்துக்கொள்ளுவோம். அதாவது எங்கட நம்முடைய சொந்தம் பந்தம் டாக்டர் அர்ஜுனா இருக்குல்ல, அர்ஜுனாவை பைத்தியமங்கிறோம், லூசுங்கிறோம், மெண்டலங்கிறோம். ஆனா அவன் கொண்டு போற விடயங்கள் எங்கேயாவது பைத்தியமா? அவர் என்ன அழகான விடயங்களை கொண்டு போற. அப்படித்தான் இது ரம்ஸ் மாமுக்கும் நாங்களும் நாரவாய் வேற வாய்ன்னு திட்டுறோம் இல்ல, அது இல்ல. அவர் ஒரு பொறிக்கில் சிக்கப்பட்டிருக்கிறார். அதாவது அவர் ஒரு யூதர். ஏற்கனவே அவருக்கு இரண்டு தேர்தல் நேரங்களில் இரண்டு கொலை அச்சுறுத்தல், ரெண்டு துப்பாக்கி இல்ல, நரவு இல்ல, மயிரிழையில் உயிர் தப்பினார் இல்லையா? உண்மையிலேயே அது யார் செஞ்ச? இந்த இஸ்ரவேல் நாய்க்கெல்லாம் செஞ்ச அவருக்கும் தெரியுமா? யாருக்கு தெரியும்? அப்ப யார சந்தேகப்பட்டு பிடிச்சாலும் ஒரு ஒரு விடயம், அடுத்த விடயம், ஆஹ் சில ஊடகங்களும் சில யூடியூபர்களும் இஸ்ரவேலை மட்டமாக மதிக்கின்றீர்கள். என்ன ஒரு போக்கிரித்தனமும் கூட. இஸ்ரவேலை அவ்வளவும் மட்டமாகவும் ஒரு என்ன சரி ஒரு குறைந்த இதுலையும் தரத்திலையும் பார்க்கலுமா? அவன் கிரேட் கிரேட் தான். இப்ப அவன் தோத்தன்னு சொல்லி யாரு மாத்தாட்டுறீங்க? ஈரான்ல கொண்டாட்டம்ங்கிற. ஈரான்ல கொண்டாட்டம் அதுவல்ல, அணுகுண்டை அது பரிசோதித்து விட்டது, அது that is successful. அதைத்தான் பாக்குறாரு.
ஈரான்ட கொண்டாட்டம் போர் வெற்றி இல்ல, அணுகுண்டு தயார் நிலையில் இருக்கின்றது. அதைத்தான் அவன் கொண்டாடுறான். யாருக்கு கொண்டாட்டம் இது? என்ன கேட்டால் இது கொண்டாட்டமா? எனக்கு அது புரியல, அது யாரு கொண்டாட்டம்? இதுல இஸ்ரவேல் ஓரளவு தோத்திருக்குன்னு சொல்லுவேன். ஏனெனில் அவங்க ஈரானை அழிக்கிறதுக்கு தான் முயற்சி செஞ்ச, அது முடியல. அது அது ஒரு தோல்விக்குள்ள பார்க்கலாம். எது எப்படி பார்த்தாலும் இப்ப நாம முதல்ல சமாதானத்துக்குள்ள வருவோம். இப்ப போர் நிறுத்தம் ஒன்று வந்திருக்குது. எப்படி? ஆறு மணி நேரம், அதாவது முத முதல் இஸ்ரவேலுக்கு உத்தரவு போடுகிறார் மாம்ஸ் ரம்ஸ் மாம்ஸ், நீங்கள் யுத்த நிறுத்தம் பண்ணுங்கன்னு ஓமன்னு பேச்சுவார்த்தை செஞ்சு ஆறு மணி நேரத்துக்கு எந்த யுத்தமும் இல்லைன்னு சொல்லி, இப்பொழுது நாம் இலங்கை நேரப்படி இப்பொழுது நமக்கு கரெக்டாக நான்கு மணி, இலங்கை நேரப்படி நான்கு மணி மிக மிக நடக்க போகின்ற. எல்லோரும் கேட்கின்றீர்கள் திகதி திகதி எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறப்பா. இன்றைக்கு இருபத்தி ஐந்தாம் திகதி புதன்கிழமை, இலங்கை நேரப்படி கரெக்டாக நான்கு மணி. இப்ப இந்த ரெக்கார்டிங் நான் பேசுவது நான்கு மணி, அது அவங்க எத்தனை மணிக்கு அனுப்ப போறாங்க எனக்கு தெரியல, பார்த்துக்கொள்ளுங்க. எனவே அதன் பிறகு பன்னிரெண்டு ஆறு ஆளுக்கு ஆறு ஆறு மணி நேரம் போட்டு பன்னெண்டு மணி நேரமாக, அப்ப ஆக இன்னும் இருபத்தி நாலு மணி நேரங்கள் உத்தியபூர்வமாக போர் நிறுத்தம் நடைமுறைக்கு வருகின்றது. That's all your honour. அப்ப ஆக உலக பரப்பில சண்டை ஒன்று இல்லப்பா. அப்பாப்பா டேய் யூடியூப் எல்லாம் கடையை மூடுங்கடா பாவிகளா. எனவே யுத்த நிறுத்தம் ஒன்று நாம் இலங்கை நேரப்படி நாளை காலை முதல் அமுலுக்கு வருகின்றது. இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள் யாரும் அத்துமீறி இன்க்ரோச் பண்ணி நீங்க அந்த உங்களோட அந்த உங்களோட உங்களோட போர் முறைகளை, உங்களோட இலகு காத்த போர் ஆயுதங்களை கொண்டு போடாங்க அப்படின்னு மாம் சொல்லிருக்குது. இது நம்ம ஊர் பாசல சொல்லுது, சரிங்களா? உங்களோட இலவு காத்த இந்த இந்த போரை கொண்டு திணிக்காங்க மக்கள் மத்தியில இருந்து. ரம்ஸ் மாமு உண்மையில் அந்த ஆள் அடிபடுதாப்பா. அதாவது ஒரு நம்ம ஊர் பாசையில இந்த பாக்குக்கா அது சரியா தெரியல, மத்தளத்துக்கு ஆஹ் மத்தளத்துக்கு இரண்டு பக்கம் அடின்னு சொல்லி ரம்ஸ் மாமு பாவம் அந்த மனுஷனை போட்டு ரெண்டு பக்கம் போட்டு துவைக்கிறார்கள். உண்மையில அது பரிதாபக்கடு இல்லையா? அவர் சண்டைக்கு போனா ரம் சண்டைக்கு போகலப்பா. அது நீங்க புரிஞ்சு ஏன்னா இப்ப இப்ப சொல்லுவீங்களே அமெரிக்கா வக்காலத்து, அட பாவிகளா ஒரு ஊடகத்தில உண்மையை பேசுங்கடா. இப்ப நீங்க என்ன சில இந்த முஸ்லீம் ஊடகம் என்ன சொல்றீங்க, என்னது இஸ்ரேல் அடிபணிந்தது, அடிபணி நொட்டையும் இல்லாங்க, அடிபணியல்ல ரம்ஸ் மாமாட ஒரு மரியாதைக்காகத்தான் அவனும் இதை ஓகே பண்ணிக்கிறான். ஆறு பெஞ்ச் மாமும், இந்த பெஞ்ச் மாமுனா நீ சண்டைக்கு வா என்று அவன் நிக்கிறான் வலுக்கட்டாயமா தான். ஆனாலும் ரம்ஸ் மாமிந்தா சொல்லதை கேளுப்பாண்டு இந்த பிரின்சிபல் சொன்ன ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கேட்பேன் இல்ல கொஞ்சம் ஏ நிறுத்தண்டு, அந்த மாதிரி அவருக்கு ஒரு மரியாதை நிமித்தமாகத்தான் இஸ்ரேல் சமாதானத்துக்கு வந்திருக்கிறான். இதை வச்சுக்கிட்டு நீங்க எல்லாம் அடிக்கிறீங்க, என்னது அடிந்தது பணிந்தது கெஞ்சினது அதெல்லாம் போய். ஆனால் இந்தியா பாகிஸ்தான் போர்ல யாரு எங்கட யாரு அந்த மோடி மாம்ஸ் கெஞ்சினது, நல்லா மென்ஷன் பண்ணிக்கொள்ளுங்க, அது கெஞ்சின உண்மை. ஏன்னா அணுகுண்ட கையில் எடுக்க போனது பாகிஸ்தான், அது அது வேற கருத்து வருவோம். எனவே இங்க ஒரு நீங்க எல்லாம் சொல்ற மாதிரி இவங்க சொல்ற மாதிரி அங்க இந்த இஸ்ரவேல் நிச்சயமாக யாரிடையும் மண்டியிடவில்லை. இதை நீங்க என்ன சொல்ல போறீங்க? இஸ்ரேல் சப்போர்ட்டா அவன் நாசமா போவான், நாங்க எப்படி அவனுக்கு சப்போர்ட் பண்ண வருவோம்? இஸ்ரவேல் என்ற தேசம் உண்மையிலேயே அது கொஞ்சம் அந்த பில்டிங்கள் அழுகி போட்டு அவன் பங்கையும் கொடுக்கணும். என்னுடைய தீர்ப்பண்டா அங்கால அதுக்கு காசாக அவன் பங்கையும் கொடுத்துருங்க. சில வேளை நாங்க இன்னும் ஒரு பிரச்சனை வருதா, அதையும் பார்த்துக்கொள்ளுங்க. இப்ப உலக பரப்புல இரண்டு விடயங்கள் இந்த உலக பரப்புல பேசப்படுது. இப்ப நம்ம அந்த போர் நிறுத்தம் முடிஞ்சானே அதை நான் முடிச்சிருவோமா? போர் நிறுத்தம் இலங்கை நேரப்படி நாளை காலை முதல் அமலுக்கு வருகின்றது. அது இடைப்பட்ட நேரங்கள் இப்ப இரவு பகல் என்று இந்த செய்தி வரக்குள்ள உங்களுக்கு இரவாக இருக்கும் இல்ல, இரவு பகல் என்று பார்க்கின்ற போது இரண்டு நாடுகளும் உங்களோட யுத்த பீரங்கிகளை உங்களோட யுத்த மிசைல்ஸ் எல்லாம் இறங்குறாங்கன்னு ரம்சுமாவும் கெஞ்சி கேட்டிருக்கு. ரெண்டு நாட்டையும் ரெண்டு நாடும் இணங்கி இருக்கிறாங்க. அவரு பெசஸ்கினா அவர் ஜனாதிபதி ஈராண்ட, அவரும் இந்தியால எங்கட பெம்ஸ் மாம் எங்கட மாமு, சும்மா நீங்க மாமு அப்படி இல்ல நீங்க மட்டன் தடி பார்க்கப்படா. பெஞ்சமின் பரதேசி கெட்ட பண்ணாட பதினேழு ஆண்டுகளாம அந்த பண்ணாட இந்த தண்ட ஆட்சியை காப்பாத்தணும் என்று யுத்தத்தை கொண்டு திணிக்கிறான். இத இவர் புடிச்சிட்டார் ரம்ஸ் மாம். ரம்ஸ்மா புடிச்சுக்கிட்டு கொஞ்சம் ஆளை குட்டி பண்ணி வச்சிருக்கு. இனி அவருக்கு ஒரு மரியாதை தான் அவன் ஓம் பண்ணிக்கிறான். வேற நீங்க நினைக்கப்படாது அமெரிக்கா குட்டி பணிச்சு இஸ்ரேல பணிச்சிருக்கிறான். எல்லாம் உங்க தப்பு கணக்கு, பிழையான கணக்கையும் பிழையான செயல்பாடு ஊடகத்துல தயவு செய்து யாரும் கொண்டு வராங்கப்பா. மக்கள் சரியா புரிந்து கொள்ளுங்க. நீங்க நினைக்கிற மாதிரி நாங்க நினைக்கிற மாதிரி இஸ்ராயில் ஒன்றும் ஒரு அதாவது அவன் அவன் உளவுலையும் அவன் ஆயுதத்திலையும் அவன் தரம் குறைந்த நாடு அல்ல. சரி, இப்ப அவன் இப்ப அர ஈரான் மாம்ஸ் ஈரான் பெருசு எப்படியும் கொல்ல கொல்லத்தானே போறான். நான் முயற்சி பண்ணி கொண்டு இருக்கேன். அவன் பின்வாங்க இல்லையா, யுத்தம் இல்லை, ஆரே ஒருத்தன் கொண்டுட்டான். என்ன ஆதாரம் காட்ட போறீங்க? அதனால ஈரான் அதிபதிக்கான டேஞ்சர் சோன் மாறல, அதை மென்ஷன் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த யுத்த நிறுத்தம் நான் சொல்லுவேன், இது ஒரு இது ஒரு நிரந்தரமான யுத்த நிறுத்தம் அல்ல, அதை மென்ஷன் பண்ணிக்கொள்ளுங்க. ஏனெனில் எந்த நிமிடமும் மீண்டும் ஒரு தாக்குதல் வரக்கூடிய வழி இருக்கு. ஏனென்றால் இவன் பெஞ்சமின் மாம்சிஸ் இஸ்ராயில் இப்பொழுது ஈரான் அதிபர் மீதான குறிய இன்னும் ரிமூவ் பண்ணல. நல்லா விளங்கிக் கொள்ளுங்க. ஈரான் அதிபர் இறப்ப அவன் இன்னும் விட்ரா பண்ணல. அடுத்தது அடுத்த உலக பரப்புல இரண்டு விடயம் பேசப்படுது. என்ன? ஒன்று, ஈரான் அணுகுண்டு எடுத்து விட்டது. இப்ப இதை நாம சொல்லிக்கிறோம், அதை உங்களுக்கு தருவோம். உலக உலக பரப்புல தமிழ் மீடியா எங்கிட்ட மீடியா எல்லாம் பாக்குறாங்க. அதே உங்களுக்கு ஆங்கில எந்தெந்த மொழி மூலம் யார் யார் பாக்குறாங்கன்ற ஒரு பெருமைக்குரிய விடயத்தை நாமல் எமது அன்பான நேயர்களுடன் பகிர்ந்து கொள்வோம். ஒரு விடயம் ஒரு சந்தோஷம், இப்போது இந்த சேனல்ல ஒட்டி இருக்கிற நிச்சயம் முஸ்லிம்களை தவிர இந்த தமிழ் அன்பர்கள்லாம் இனவாதம் இல்லாதவர்கள் எல்லோருக்கும் ஒரு அன்பான நன்றி அப்பா. அது இந்தியாவுக்குள்ள இருந்து வருகிறது. கடைசியா என்ன இந்த ரேணுகா நாகேந்திரா அவ நாங்க தனியே தாரம். அவெல்லாம் உண்மையில ஒரு தமிழ் பெண்மணி, என்ன அழகா சொல்ல தெரியுமா? அவெல்லாம் தரமான கருத்துக்கள். எங்க அதாவது இந்த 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 எங்க எங்கிட்ட இந்த விசில் அடிச்சா குஞ்செல்லாம் வரக்கூடாது, நீங்க போயிருங்க, உங்களோட காசு யாருக்கு தேவை, உங்களோட பணத்துக்காக இல்ல. எங்க ஒட்டிக்கு இருக்கிற இந்த பதினேழாம் பதினேழாயிரம் பேர்களும் எங்களுடன் பயணிப்பவர்கள். உங்களுக்காக நாங்க பொய் சொல்லிக்கு வரையில பிள்ளையால், உங்களுக்காக நாங்க தவறான செய்தியை கொண்டு வர இயலாது. உண்மையை உரத்து பேசணும், நியாயத்தை பேசணும், அதைத்தான் நாங்க செய்யறோம். எனவே ஆஹ் எங்களோட இருக்கிறவங்க எல்லாம் ஒரு பண்பானவங்க, அவங்களுக்காகத்தான் நாம இதை தொடர்ந்து செய்ய வேண்டிய ஒரு தேவைக்குள்ளேயும் இருக்கிறோம். எனவே ஆஹ் தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு தாருங்கள். உங்களோட ஆதரவு தேவையில்லையா, நீங்க கண்டிப்பா தாருங்கள். உங்களோட கொமெண்ட்ஸை கொடுங்க. தரமான கொமெண்ட்ஸும் நாங்க பதில் தந்து கொண்டு இருக்கிறோம். ஏனென்றால் செய்தியும் கொடுக்கணும், கொமெண்ட்ஸையும் பதில் அளிக்கணும் என்றால் நேரம் போதாது. இப்போது ஒரு போர் நிறுத்தம் வந்திருக்கு இல்லையா, அப்பாடா இப்ப நமக்கு நிம்மதி, அப்போ எங்களுக்கு நிம்மதி. இப்ப நாம நேயர்களை கேள்விக்கெல்லாம் அடுத்த எபிசோட் மூலமாக நாங்க நல்ல நியாயமான கேள்வியில வந்திருக்குதான், அதுக்கெல்லாம் நாங்க பதிலளிக்க போறோம். நிச்சயமாக எமது நேயர்கள் அதை கவனித்துக் கொள்ளுங்க. அப்போ இந்த இஸ்ரேல இஸ்ராயல நீங்க ஒரு குறைந்து மதிப்பீடு செய்வது என்பது முட்டாள்தனம். ஏனெனில் உலகம் முழுதும் பறந்து பறந்து வாழ்ற அவன் ஆட்கள் இருக்கிறாங்க, பணக்காரங்க, வட்டிக்காரங்க. ஒன்னா நம்பர் பணக்காரன் அவனை கொண்டு வரலாம். எனவே அவனோட ஒற்றுமை இருக்குது. இஸ்ரேல்ல வெற்றி என்பது ஒற்றுமை அப்பா, அதை புரிஞ்சுக்கொள்ளுங்க. முஸ்லிம்கள்ல தோல்வி என்பது ஒற்றுமை இல்லை. சரி, இப்போ கூட இப்போ கூட ஈரான் கை ஓங்கிருக்கு, எந்த வளைகுடக்காரன் வர போறானா அவன் அமெரிக்கா காலத்தை நக்குவான். அமெரிக்கா காலம் நக்கினாலும் பிரச்சனை இல்லை, இஸ்ராயலுக்கு பயந்துட்டான். ஏனெனில் இஸ்ராயல் குறி வச்சு இதுவரைக்கும் நான் நினைக்கிறேன் தப்பி நாக்கல்ல, ஆனேமா ஈரான் மாம்சம் மட்டும்தான் இருக்கிறா, பெருசு மட்டும் தான் இருக்குது. அது எந்த நேரமும் அந்த டேஞ்சர் சோன்லாம் இருக்குது, அதை விளங்கிக் கொள்ளுங்க. எனவே அது ஒரு புறம் இருக்கு. இப்ப உலக பரப்பிலே பேசப்படுற இரண்டு விடயங்களை சொன்னமில்லே, ஈரானுக்கு வெற்றியம், ஈரான் அணுகுண்டு அது செஞ்சிட்டு என்று பேர் வீசப்படுது. அதை நாம தான் முதல் எபிசோடுல எத்தனை எபிசோடு நான் பார்க்கல, அதை நாங்க பார்த்து தாரோமா. நாங்க தான் அதை அவசரமாக ஒரு நாங்கள் ஒரு பிரேக்கிங் நியூஸா தந்துக்கிறோம் உங்களுக்கு. என்றால் மக்கள் அதை பார்க்க வேண்டும் என்பதற்காக தந்துகிறோம். அமெரிக்கா வெற்றி அதை வெற்றிகரமாக அணுகுண்டை முடித்து விட்டது. யாராலும் சொன்னாங்களா? இது இஸ்ரேலுக்கும் தெரியும், உலக பரப்புல எல்லாருக்கும் தெரியும். அது தெரிஞ்சாலும் சொல்லிக்க கூச்சப்பட்டாங்க. இந்தியன் சொல்ல மாட்டானே, அவன் என்னன்னா இந்த இஸ்லாமோபியா நிறைய சேனலை பார்த்தீங்கன்னா இந்த இஸ்லாமோபியா கூட்டம் தான் மிக அதிகமாறி இஸ்லா இஸ்லாமியர்களுக்கு விரோதமானவங்க நிறைய இருக்கிறாங்க. அதனால இவங்களுக்கு சில விடயங்களை உண்மை கூட பேசலாம் இருக்கு. நாம இஸ்லாமியன் என்றாலும் துணிந்து பேசணும். இஸ்ரவேல் நீங்க நினைக்கிற மாதிரி நாங்க நினைக்கிற மாதிரி அவன் ஒன்னும் பணிஞ்சு போன நாடல்ல, அவன் உயர்ந்துதான் இருக்கிறான். அவன் இப்ப இது பாருங்க, இங்க பாருங்க, அமெரிக்கா இப்ப ரம்ஸ்மாம் அவரை பலுக்கட்டாயமா சொல்றாருல்ல, பலுக்கட்டாயமா சொன்னாலும் கூட ஒரு கட்டத்தான் பார்ப்பான் பெஞ்சமின். அதுக்கு மேல பார்த்தா இந்தா நீ ஒன்றை வேலையை பார்த்து போனா என் வேலையை பார்ப்பேனம்மா, நடக்கும் இல்ல. நடந்தா அவன் அணுகுண்ட கையில் எடுப்பான். இதையும் நீங்க மென்ஷன் பண்ணிக்கொள்ளுங்க. இதை நாங்க ஆணித்தரமா சொல்றோம். ஒரு ஒரு மரியாதைக்காக வயசுல பெரியவர், பெரிய நாடு, அண்ணாச்சி கெஞ்சுது, டேய் சமான செய்யுங்கடா, இந்த வடிவேமா டேய் இந்த சமானத்துக்கு வாடா, டேய் வாடா என்று கெஞ்சின மாதிரி, டேய் சண்டைக்கு வா நீ வா என்று கூப்பிடுறவன் ஒரு பெரியவர் நம்மவர் சொல்லாருன்னு தான் நான் பணிஞ்சு போயிருக்கேன். இதை வச்சுக்கிட்டு எல்லாரும் நீங்க மார்சாட்டுற மாதிரி இஸ்ரவேல் ஒளிஞ்சிட்டு அழிஞ்சிட்டு பணிஞ்சிட்டேன்டா வடிகட்டிய முட்டாள்கள். அவன் பணியையும் இல்லை, அவன் அசந்து போயும் இல்லை, அவன் இன்னமும் தயார் நிலையில இருக்கிறான் அடிக்கிறதுக்கு. எனவே இதை நாங்கள் இரண்டு அடுத்த கட்டம் என்ன, பலஸ்தீன் நாடு பிரிய போகுது, வா நீ தான் தைரியமான ஆளாச்சு. அதை கூட ரம்சாமலா முடிய போகுது. நாங்க ஆரம்பிச்சு சொல்லிக்கிறோம், ஜனாதிபதி அதாவது அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்பாக அவர் மிக அதிகமாக அவர் சமாதானத்தை விரும்புகிறார். அவர் மிக அதிகமாக சமாதானத்தை கொண்டு வர பார்க்கிறார். இதை நாம சொல்லியிருந்தோம். அதைத்தான் அவர் அங்கேயும் செஞ்சிருந்தார். யாருக்கு இந்த யுக்ரைன்லையும் இந்த நீ பணி ஒண்ணும் என்று அடிச்சு மிரட்டி தானே அது. அதே மாதிரி தான் பெஞ்சமின் மாம்சையும் சரஞ்ச சமாதானத்துக்கு வா, உன் அடியை நிப்பாட்டுன்னு சொல்லி அவர் அணுகுண்டை வச்சுதான் பயங்காட்டிக்கிறார். எனவே இஸ்ரவேலை குறைத்து மதிப்பிடுவதும் குறைத்து பேசுவதும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு ஊடக பரப்பில ஊடகம் என்று சொல்றவங்க யூடியூபர்ஸ் மாதிரி இந்த முஸ்லீம் எல்லாம் சொல்ற மாதிரி கிடையாது. அது பதுங்குது இன்னும் அடுக்கி. அதுக்காக ஈரானும் பலம் குறைந்த நாடல்ல. அவன் ஹைபர் சேகன் ஹைபர் சேகன் தான் மிகப்பெரிய ஆதாரம் வந்திருக்கு. அதுல அரபி நாடுகளுக்கு நடுக்கம் எடுத்திருக்குது. இந்த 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 கட்டத்தை வச்சு இதைத்தான் புலிகள் செஞ்ச மறுத்தது. இந்த பேச்சுவார்த்தைக்குள்ள போய் பலஸ்தீனத்துக்கு இவங்க ஈரான் ஒரு முடிவெடுத்து கொடுக்கணும். ஏனெனில் ஈரான் வகிவாக முழுசா இருக்குது என்றால் எழுப நாங்க பிறகு பேசுவோம். நான் முன்னு சொல்ல வரேன், எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்பானே பலஸ்தீன் என்ற ஒரு நாட்டுக்கு முதல் ஆதரவு ஆர் கொடுக்கிறான்? எகிப்து கொடுக்கிறான். அவன் அவன் அமெரிக்காட அறுவரடி, அவன் அறுவரடி என்றாலும் இஸ்ரேலுக்கு பயந்தவன். உலகத்தில் முத முதல் பலஸ்தீனத்தை ஏற்றுக்கொண்ட நாடு Egypt before nineteen seventy nine. அதுக்கு பிறகு ஆறு கொடுக்குறான்? இந்த ஒருத்தன் மரபுறான், இந்த எனக்கு கல்யாணம் எனக்கு கல்யாணம் இந்த சின்னத்தமிழ் படத்துல மாலையும் கையும் ஒருத்தர் அலைவார். அது மாதிரி நான் தான் ஈரான் இளவரசன் தலைவர் முகமது ரஸா பலாகி இப்ப ஓரமா ஒதுங்கிட்டாரு. காத்த காத்த மறைக்காம போய் உட்காருப்பா என்று அமெரிக்கா ஒதுக்கி விட்டு அவர் ஓரமா குந்திக்கிறாரு. அவன் அப்பங்காரன் ஷா, மன்னர் ஷா, அந்த பரதேச தான் இந்த பலஸ்தீனத்தை உலகத்தில இரண்டாம் முஸ்லீம் நாடா ஏற்றுக்கொண்டான். எவ்வளவு சரித்திரம் பாத்தீங்களா? அப்ப ஆக ஈரானுக்கு ஒரு பாரிய பொறுப்பு இருக்குது. பலஸ்தீனத்தை அந்த நாட்டை செஞ்ச துரோகத்துக்கு அவங்க முடிச்சு கொடுக்கணும். எகிப்த வரமாட்டான், அவன் அவன் கால் நக்கி, அவன் மொஷாட்ற கால் நக்கி அவன் வரமாட்டான், அவன் இஸ்ராயல் தான் நிப்பான். ஆனா அமெரிக்க அதிபர் இப்ப இல்ல, இப்ப இருக்கிற அதிபர் உண்மையிலே அந்த மனுஷனை பாவம் எல்லாம் திட்டுறாங்க. நான்டா திட்ட மாட்டேன். நமக்கு மாம்ஸ்தான் ரம்ஸ் மாம் என்ன அவரு அவர் என்ன பாபா குஞ்சியா மாம்ஸ்தான். ஆனா ரம்ஸ் மாம்ஸ் பாவம் அங்கால புடினுக்கிட்ட போய் மன்னிப்பு இந்த மன்னிப்பு கேட்க வேண்டியிருக்குது. இஞ்சால ஈரான் பெரியவரை போய் சமாளிக்க வேண்டியிருக்குது. இஞ்சால அவன் அன்பு தம்பி செல்ல குட்டி அதை பெஞ்ச் மாமையும் சமாளிக்க வேண்டியிருக்குது. அப்ப ஆக எல்லா கட்டங்களும் அந்த ஆள் இறங்கி போயிட்டு பாவமாப்பா. நேற்று இந்த நேட்டோக்கு அவர் இந்த நேட்டோ மீட்டிங் போகக்குள்ள ரொம்ப மனமருந்தா மனுஷன் போயிட்டாரு. போட்டோ எல்லாம் பாருங்க நீங்க. எங்களுக்கு சில வீடியோ போட விடுறான்ல யூடியூப்காரன், நாங்க போட்டோ தான் தரப்போறோம். நிறைய நிறைய சம்பவங்களும் நிறைய ஆதாரங்களும் இருக்கு.
அந்த கடிச்சு கலக்கலாம் பாவி உறானு இல்லை. சரி, அது போகட்டும் ஒரு புறத்தால. எனவே அன்பான நேர்களே, நாம் இரு இருபத்தி ஆறுக்குள்ள இருபத்தி ஆறுக்குள் போர் நிறுத்தம் என்ற ஒரு ஒரு இதுக்கு வந்திருக்கின்றோம். அப்ப உலக பரப்பில் இன்றைக்கு ஒரு பேசுபொருள் என்ன? பலஸ்தீன் என்ற நாட்டை கொடுக்கிறா இல்லையா? கொடுக்கணும், ஈரான் கொடுக்கணும். அது அது வந்துடுச்சு. நாங்க சொன்னோம்ல, ஈரானுக்கு ஒரு பாரிய பொறுப்பு முகாந்திரம் இருக்குன்னு சொல்லி, அதே மாதிரி தான் அது. அப்ப அதுவும் ஈரான் அணுகுண்டு சக்சஸ்ஃபுல், இது ரெண்டும் தான் இன்றைக்கு பேசுபொருள். நாங்க அதை உங்களுக்கு தந்திருக்கிறோம், பிரேக்கிங் நியூஸா போட்டு தந்திருக்கிறோம் உங்களுக்கு. அதை நீங்க பார்த்துக்கொள்ளுங்க. முத முதல் உலக பரப்புல ஆங்கிலமும் இல்லை, தமிழும் இல்லை, இளவும் இல்லை, நாம மாத்திரம்தான் அதை தைரியமா தந்திருக்கிறோம். அது உங்களுக்கு ஒரு அது ஒரு நெருக்கடியான நேரத்தில நள்ளிரவண்டும் பார்க்காம நாங்க உங்களுக்கு தந்திருக்கோம். அதை பிரேக்கிங் நியூஸா தந்திருக்கிறோமா. அது எத்தனாவதுன்னு எனக்கு தெரியல. கம்பெனி போடட்டும், கம்பெனி பார்த்து கொள்ளட்டும், அதை நீங்க பார்த்து கொள்ளுங்க. உலக பரப்புல இன்றைக்கு பேசுபொருள் என்னது? அதாவது மீண்டும் மீண்டும் சொல்றோம், பல தடவை சொல்லிட்டோம், அரைச்ச மாவை மீண்டும் அரைக்கிறோம். என்னது? உலக பரப்புல ஈரான் அணுகுண்டை வெற்றிகரமாக முடித்திருக்கின்றது. நாங்க உங்களுக்கு தந்திருக்கிறோம். ஆம் நேர்களே, நாங்கள் உங்களுக்கு பார்ட் இருபது தந்திருக்கிறோம். ஈரான் அணுசக்தி சோதனையை வெற்றிகரமாக நடத்தி உள்ளது. அப்ப இன்னைக்கு உலக பரப்பிலே பேசப்படுற விடயங்கள் என்ன? ஈரான் அணுகுண்டு முடிச்சுட்டானா, அட பாவி, அதன் கதையும், பலஸ்தீன் என்ற தேசத்தை பிரிக்க வேண்டும் என்ற இரண்டு விடயத்தையும் நாம் உங்களுக்கு இந்த போர் நிறுத்தத்தை தந்திருக்கின்றோம். எனவே ஆஹ் நேர்களை பார்த்துக் கொள்ளுங்க. நாம் அடுத்தது அவசரமாக இருபத்தி ஏழுக்குள் வருகின்றோம். இந்தியாவுக்கு ஒரு ஆப் அடிக்குது பாகிஸ்தான், மன்னிக்கவும் ஈரான். எனவே அது குறித்து நான் இந்த இரவுக்கு தரப்போகின்றோம். அந்த செய்தியை எடுத்துக்கொள்ளுங்கள்.
என்றும் உங்களுடன் Sunrise India TV. Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.